ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. பிரதமம் சைலபுத்ரி ச த்விதியம் பிரம்மசாரிணிம் திருதியம் சந்திரகண்டா ச கூஷ்மாண்டா சதுர்த்தமம் பஞ்சமம் ஸ்கந்தமாத்ரேணி ஷஷ்டமம் காத்யாயனி சப்தமம் காலராத்ரி ச அஷ்டமம் கௌரிணி நவமம் சித்திதாத்ரி ச நவதுர்கா பிரதிடிதம் என்பது நவதுர்கா ஸ்லோகமாகும். நவதுர்க்கைகள் கல்வி, செல்வம் மற்றும் வீரத்தின் அதிபதிகள் ஆவர். நவராத்திரி சமயத்தில் நவதுர்க்கைகளை வழிபடுவது மிகவும் சிறப்பு. நவதுர்க்கைகளில் இரண்டாவதாக நாம் இன்று நவராத்திரியின் இரண்டாம் நாளான இன்று அன்னையை பிரம்மசாரிணியாக வழிபடுகின்றோம். பிரம்ம என்றால் தபஸ் என்று பொருள். பிரம்மசாரிணி என்றால் தபசாரிணி என்று பொருள்படும். இவள் மிகவும் எளிமையாக காட்சியளிக்கின்றாள். அம்பாளின் இடக்கரத்தில் கமண்டலம் காணப்படுகின்றது. வலக்கரத்தில் ஜபமாலை காணப்படுகின்றது. இந்த அன்னைக்கு வாகனம் ஏதுமில்லை. பூமியில் நடப்பவளாக இவள் காட்சியளிக்கின்றாள். இவள் இமாலயத்தில் பிறந்தாள் என கூறுவார்கள். சிவபெருமானை திருமணம் செய்யும் பொருட்டு பல ஆயிரம் ஆண்டுகள் கடும் தவம் புரிந்ததாக கூறுவர். அம்பிகையின் தவத்தின் உக்கிரம் மூன்று உலகங்களிலும் எதிரொலித்தது. இறுதியில் சிவன் அம்பிகையை மணம் புரிந்தார். பிரம்மசாரிணி நன்றி, அறிவு, ஞானம் ஆகியவற்றின் வடிவானவள். தன்னை வணங்குவோர்க்கு மிகுந்த பொறுமையை தர வல்லவள். தன் பக்தர்கள் மிகுந்த துன்பமான நேரத்திலும் மனம் தளராது இருக்க அருள் புரிபவள். இந்த அம்பிகையின் அருள் சோம்பலை நீக்கி சுறுசுறுப்பை தர வல்லது. உடல் சக்கரங்களில் இவள் சுவாதிஷ்டானத்தில் இருப்பவள். இரண்டாம் நாள் யோகிகள் இவளுடைய அருளால் இந்த சக்கரத்தை அடைவார்கள். இந்த அம்பிகையை துதிப்பதற்கான மந்திரம் ததா நகர பத்மபியம் அக்ஷமாலா கமண்டலம் தேவி பிரசிதட்டுமயி பிரம்மசாரிண நுத்தனா. கமண்டலமும் தண்டமும் தன் தாமரை கரத்தில் ஏந்தியவளும் பிரம்மஸ்வரூபம் அடையும் எண்ணம் கொண்டவளுமான அன்னை பிரம்மசாரிணி எனக்கு அருள வேண்டும் என்பது இதன் பொருள். இந்த அம்பிகை இந்தியாவின் தென்கோடியில் உள்ள கன்னியாகுமரியில் பிரம்மசாரிணியாக அருள் புரிகிறாள். நாமும் இந்த நவராத்திரி வேளையில் இந்த அம்பாளை வணங்கி நற்பேறு அடையலாம்.